Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாக்கியா செழியனை வெற்றிகரமாக வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அவர் வந்த உடனேயும் எப்படிம்மா என்னை வெளியே கொண்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா அப்படியே நான் ஜெயிலே உன்னை விட்டுடுவேன்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, ஆனால் உள்ளே இருக்கும்போது நான் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன், காலம் முழுக்க நான் ஜெயிலில் தான் இருப்பேன்லாம் எனக்கு தோணிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இருக்கேன்ல, அம்மா உன்னை அப்படியே விட்டுடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு அழாதடா அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ செழியன் இருந்துட்டு, இல்லைம்மா போலீஸ்காரங்கெல்லாம் பேசிக்கிட்டாங்க, இந்த பையனை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது, தேவையில்லாமல் போயும் போய் அந்த கவுன்சிலர்கிட்ட இவங்க ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க போல இருக்கு, அந்த ஆள் இல்லாத கேஸெல்லாம் போட்டு அவனை உள்ளே தள்ளுங்க, ஜெயிலில் இருக்கணும் அவன் காலம் முழுக்க அப்படின்லாம் சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கா, அப்படி அந்த ஆள் மோசமானவருன்னு இந்த இவங்களுக்கு தெரியல போல இருக்கு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றாங்க. அந்த ஆள் ரொம்ப மோசமானவர் தான்டா, ஆனாலும் நான் இதை அப்படியே விடலை அப்படின்னு. எப்படிம்மா என்னை வெளியே கொண்டு வந்தீங்க, அதுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போய் அந்த அந்த ஆள்கிட்ட காலில் விழுந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. டே செலியா, எதுக்குடா இவ்வளோ கோவப்படுற, நீ கோவப்படாதடா, நீ கோவப்பட்டதுனால தான் எல்லா பிரச்சனையுமே. அவங்க யாரோ எப்படியோ பேசிட்டு போகிறாங்க, நம்ம கண்ணு முன்னாடி பேசுகிறவங்க ஒரு சிலர்னா கண்ணுக்கு பின்னாடி நமக்கு தெரியாமல் நம்மளை பற்றி பேசுகிறவங்க இன்னும் ஆயிரம் பேர் இருப்பாங்க. அவங்க கிட்டலாம் நம்ம தினமும் போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? அந்த ஆளுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நான் ஏற்கனவே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ வந்து அதில் மாட்டிக்கிட்டடா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உனக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுறதாவும் உனக்கு நல்லது பண்ணுறதாவும் நினச்சி உன்னை பெரிய பிரச்சனையில் மாட்டிட்டு விட்டுடலாமா, சாரிம்மா அப்படின்னு சொல்லி கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. அழாதடா, அம்மா இருக்கிற வரைக்கும் உங்கள் யாருக்குமே எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு நான் விடமாட்டேன் அப்படின்றாங்க. அப்போ தான் செழியன் சொல்கிறாங்க, எனக்கு ஜெனியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னும் போது நானே தைரியமாக நிற்கல, ஆனால் எனக்காக நீங்கள் நின்னீங்க, வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சண்டை அடிச்சிங்க, அவங்க மூலமாகவே இந்த கல்யாணம் நடந்துச்சு. அதே மாதிரி ஜெனிக்கும் எனக்கும் பிரச்சனை வரும்போது கூட, வேற ஒரு பொண்ணால் பிரச்சனை வரும்போது கூட எனக்காக நீங்கள் தான் நின்னீங்க, எனக்காக நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க. ஜெனியும் நானும் இன்னைக்கு ஒன்றா இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு மொதல் காரணமே நீங்கள் தான். ஆனால் உங்களை வந்து நாங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணதில்லை, அப்படியே சப்போர்ட் பண்ணாலும் உங்களை பிரச்சனையில் மாட்டி விட்டுடுறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அழுகுறாரு செழியன். அப்போ தான் நம்ம பாக்கியா இருந்துட்டு, பரவாயில்லடா, அம்மா வந்து எப்போவுமே உன் மேலே கோவப்பட்டதில்லை, கோவம் வந்தாலும் உன் நல்லதுக்காக தான் இருக்கும், மற்றபடி நான் உன்னை எப்போவுமே வெறுத்துற மாட்டேன், நீ என்கிட்ட கோவப்படுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு ஜலியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரம்பத்துலேருந்தே பாட்டி சொல்லுவாங்க, உங்கள் அம்மாவுக்கு எழில் மேலே தான் பாசம் அதிகம், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா விலகி போயிடுவா அப்படின்னு. ஆனால் நீங்கள் எப்போவுமே அப்படி என் விஷயத்தில் நடந்துக்கிட்டதில்ல. இனியா எவ்வளோ உங்களை அவமானப்படுத்தியிருக்கா, ஆனால் அவளுக்காக நீங்கள் எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தவே அவளுக்காக விட்டு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் உங்களோட பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு. நம்ம செஞ்ச எதையுமே சொல்லி காட்டக்கூடாது செல்லியா, அமைதியா வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் இவங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. பாக்கியா தான் ரொம்ப லேட் நைட் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு ஈஸ்வரி கதவே திறக்க மாட்றாங்க. அப்போ திரும்ப திரும்ப காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
பாக்கியா. ஆனாலும் ஈஸ்வரி கா கேட்டு திறக்கவே இல்லை. ஏன் பாட்டி கேட்டு திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது என்ன புதுசாடா, ஏற்கனவே இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, உங்களுக்கு தான் இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்ட்டு, அதெல்லாம் வேண்டாம் விடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுமா, ஏதோ நடந்திருக்கு, என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. எப்பவுமே நான் லேட்டாக வந்தேன்னா பாட்டி கேட்டு திறக்க மாட்டாங்க, எழில் தான் வந்து திறந்து விடுவான், இதுக்கு மேலே நான் லேட்டாக வந்தால் யார் திறந்து விடுவாங்கன்னு தான் தெரியல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே திரும்ப திரும்ப காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் பாட்டி திறக்க மாட்டாங்க அப்படின்னு, அவங்களுக்கு நான் மெஸ் ஓப்பன் பண்ணதே பிடிக்கல அப்படின்னு. அவங்களுக்கு நீங்கள் சின்னதாக ஓப்பன் பண்ணது தாம்மா பிடிக்கல, பெருசாக ஓப்பன் பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. நம்ம பெருசாக ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டு பார்க்கலாமா, நான் உனக்காக பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா, உனக்கே நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, உங்ககிட்ட நான் எந்த எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து தனியாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நல்லா உழைச்ச கை காலுடா இது, என்னால் சும்மா ஒரு இடத்துல உட்கார முடியாது. அப்போ இருந்தே பாட்டிக்கு வேலை செய்ய நான் இருந்தேன். எனக்கு இன்னொருத்தங்களை வேலை செய்ய வச்சியோ இல்லை அவங்கள வருத்தப்பட வச்சு நமக்கு அவங்கள வேலைக்காரி ஆக்குறதுல விருப்பம் இல்லை. என் மருமகள்களும் சுதந்திரமாக வாழணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் என்னோட வேலைகளை நானே செஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டே இருக்கும்போது, என்ன காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருந்தா இப்போ அடிக்கிறதை நிறுத்திட்டா என்னவா இருக்கும் அப்படின்னு ஈஸ்வரி வந்து கேட்டை திறக்கிறாங்க. அப்போ வந்து பக்கத்தில் செழியனும் இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சியாக இருக்கு அவங்களுக்கு. டே செழியா, நீ எப்படிடா வந்த அப்படின்னு சொல்லி கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. அவ்வளவுதான், உன்னோட நிலைமை என்னன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், தூக்கம் கூட வரல. உங்கள் அம்மா தான் லேட்டாக வரா, அதுவும் சமைக்கிறதுக்கு ஆர்டர் எடுத்திருக்கேன்னு சொன்னால் அதுக்காக லேட்டாக வரான்னு நினச்சி நான் வந்து கேட்டை ஓப்பன் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. சமைக்கிறதுக்கு ஆர்டர் எடுத்தாங்களா பாட்டி, அம்மா தான் என்ன இங்கே ஜெயிலேருந்து அதாவது போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு. சரி சரி வா உள்ளே பேசிக்கலாம் அப்படின்னு ஆரத்தி எடுத்து நம்ம செழியனை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. பாக்கியா வந்து காஃபி போடுறதுக்காக போகிறாங்க செழியனுக்காக. அப்போது செழியன் கிட்ட கேட்குறாங்க, எப்படிடா அவ உன்னை கூட்டிகிட்டு வந்தான்னு சொல்கிற அப்படின்றாங்க. தெரியல பாட்டி, அவங்க கிட்ட பேசினாங்களா இல்லை என்ன பண்ணாங்கன்னு தெரியல, ஆனால் அம்மா தான் என்னை வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறவங்க பேசிக்கிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்மளை காலத்துக்கும் உள்ளவே வச்சுடுவாங்க போல இருக்குன்னுலாம் நினச்சிட்டேன். ரொம்ப பயந்து போயிட்டேன். அம்மாவை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு. அம்மாவால் தான் என்னை வெளியே விட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க சொல்கிறாங்க செழியன். அப்போ தான் வந்துட்டு ஏ பாக்கியா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதோ வரேன் அத்தை அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் காஃபியும் நம்ம பாக்கியாவுக்கு சாப்பாடும் எடுத்துகிட்டு வராங்க. ஏன் இவ்வளோ நேரத்துக்கு சாப்பிட்ற, நீ சமைக்க போனல அந்த இடத்துல சாப்பிடலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அத்தை நான் சாப்பிடல, நேரம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அப்போ நீ காலையிலேருந்தே சாப்பிடாம இருந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ தான் இவனை கூட்டிகிட்டு வந்தியாமா, எங்கே போயிருந்த நீ, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் ஆமாம்மா என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு செழியனும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது நம்ம செழியனுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நீங்களாமா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணீங்க அப்படின்னு. ஏன் என்னால் பண்ண முடியாதுன்னு நினச்சியா? அப்படியே அவ்வளோதான், அம்மா வேலை ஒரு பிரச்சனை வந்துச்சு, நம்ம ஜெயிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அம்மா நம்மளை காப்பாற்ற மாட்டாங்கன்னு நினச்சிட்டியா? மற்றவங்க எல்லாரும் ட்ரை பண்ணி விட்டுட்டாங்கிறதுக்காக நானும் விட்டுட முடியுமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய செல்வாக்குடையவர், ஜெனியோட அப்பாவாக இருக்கட்டும், நம்ம இனியாவோட மாமனாராக இருக்கட்டும், அவங்களால பண்ண முடியாததை நீ எப்படி பண்ணன்னு. அதான் சொன்னனே அத்தை, அங்கே போனேன், அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்பட்டது, அது என்னோட சமையல், அதை நான் அவங்க அவங்களுக்காக பண்ணி கொடுத்தேன். அந்த ஆள் என்கிட்ட பேசினது எல்லாத்தையும் வீடியோ ஆதாரமாக ரெடி பண்ணேன். அவர்கிட்ட டைரெக்டாக பேசும் பேசுகிற வாய்ப்பு கிடைச்சிது, அவர்கிட்ட எல்லாத்தையும் சொன்னேன். அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் அந்த ஆள் வந்து பிரச்சனை பண்ணால் என்னம்மா பண்ணுவீங்க அப்படின்னு. அந்த ஆளை நாளைக்கு இருந்து கட்சியில் தூக்குறதாகவும் சொல்லிட்டாங்க, இனிமேல் அந்த ஆள் என்கிட்ட வச்சுக்கவும் மாட்டாரு அப்படின்னு இவங்க தைரியமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ சாப்பிடுமா, நான் வேணா இன்னொரு தோசை உனக்கு ஊற்றி கொடுக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா இதுவே போதும், மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. பாக்கியா அப்படின்னு ஈஸ்வரி கூப்பிட்டு, நான் உன்னை எவ்வளவோ திட்டுறேன், எனக்கு கோவம் வருது உன் மேலே, ஆனால் உன்னை பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குது, சாப்பிட கூட நேரம் இல்லாமல் தான் நீ இந்த வேலையை செய்யணுமா, இப்படி நீ சம்பாதிக்கணுமா, அங்கே எவ்வளோ பணம் கொடுத்தாங்க உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நான் அங்கே பணத்துக்காக போகல அத்தை, நான் தான் சொன்னேனே செழியனுக்காக பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு, அதை ஏற்படுத்திக்கிறதுக்காக மட்டும்தான் அங்கே நான் சமையல் ஆர்டரை எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அவங்க பணம் கொடுக்கலையா அப்படின்னு. பணம் கொடுக்கறதா தான் சொல்லியிருக்காங்க, ஆனால் எனக்கு அது விஷயமாவே தெரியல, செழியனை வெளியே விடுறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணார்ல, அதுவே எனக்கு போதும்னு சொல்லி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ காலையிலேருந்து சாப்பிடலையா, உனக்கு நேரம் கிடைக்கலையா அப்படின்னு. எனக்கு எப்படி அத்தை சாப்பாடு இறங்கும், என் செழியன் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கான், அவன் என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானோன்னு யோசிக்கிறதை விட்டுட்டு எனக்கு எப்படி சாப்பிட தோணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி பாக்கியாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நான் உன்னை ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், ரெஸ்ட் எடு, உன்னை நீயே அலட்டிக்காத, கொஞ்சம் கொஞ்சமாவது உனக்கு நீயே, அதாவது உன்னை நீ பார்த்துக்கோ அப்படின்லாம் எவ்வளவோ சொல்கிறேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற, கடைசி வரைக்கும் இதே மாதிரி கஷ்டப்பட்டு ஓடா தேஞ்சிக்கிட்டு இருப்பியா அந்த குடும்பத்துக்காக, எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, நீ யாருக்காக ச சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிற, சம்பாதிக்கணும்னு நினைக்கிற அப்படின்றாங்க. அப்போ நம்ம பாக்கியா இருந்துட்டு, நான் வருமானத்துக்காக, அதாவது பணத்துக்காக மட்டுமே இந்த வேலையை செய்யணும்னு நினைக்கல, நான் எனக்கு நிறைய லட்சியங்கள் இருந்தது, என்னால் சும்மா இருக்க முடியல அத்தை, எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஃபேமிலியை பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அப்போ என்னோட ஃபேமிலி எது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாக்கியா, நான் அந்த அர்த்தத்தில் கேட்கல அப்படின்னு. இல்லை அத்தை, நீங்கள் கேட்குறது கரெக்டு தான், செழி எனக்கு அவனுக்குன்னு ஒரு குடும்பம், அதே மாதிரி எழிலுக்கு அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, உங்களுக்கு உங்கள் பையன் இருக்காரு, எனக்கு யார் இருக்காங்க, எனக்கு யாருமே இல்லைங்கிறது தானே உண்மை, அதனால தான் அத்தை இது எல்லாத்தையும் நான் யோசித்து வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இதை செய்கிறேன். அதுக்கும் மேலே அப்படின்னு யோசிச்சா நான் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணி அதை ரன் பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், என்னால் எதுவுமே முடியாது, மக்கு பேக்கு இடியட் அப்படின்னு மட்டும்தானே உங்கள் பிள்ளை என்னை சொல்லிக்கிட்டு இருந்தாரு, ஆனால் என்னாலையும் ஏதாவது முடியும் அப்படின்னு சாதிச்சு காட்டுறதுக்கு நான் கை காமிக்கிறதுக்கு அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட் தான் இருந்தது நான் அச்சீவ் பண்ணது, ஆனால் அது என் கை விட்டு போயிடுச்சுன்னு உன் பொண்ணுக்காக தானே நீ கொடுத்த அப்படின்றாங்க. கொடுத்ததுல பிரச்சனை இல்லை, ஆனால் ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் போனதுக்கு இனியாவோட மாமனார் தான் காரணம்னு நான் சொன்னால் நீங்கள் யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் உண்மை வரும், ஆனால் அது உண்மை வரட்டும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணுறேன் அப்படிங்கிறது என்னோட குறிக்கோள் கிடையாது. மறுபடியும் என்னால் கீழே விழுந்தாலும் எழுந்திரிச்சு வர முடியும் அப்படிங்கிறத தான் வந்து நான் காமிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னமோ சொல்லு, ஆனால் நீ இப்படி கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு ஈஸ்வரி போயிடுறாங்க.
என்னதான் இருந்தாலும் நம்ம ஈஸ்வரிக்கு பாக்கியா மேலே நல்ல ஒரு கரிசனம் இருக்குது. அவங்க கோபி கூட சேர்ந்து வாழணும்னு நினச்சாங்க, அதுவும் நடக்கலை. பாக்கியா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாத்தையுமே குற்றமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள பார்த்து பரிதாபமாகவும் இருக்குது. அடுத்த நாள் வேக வேகமாக எந்திரிச்சு கிளம்புறாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு. என்ன பாக்கியா எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு. ரெஸ்ட் மெஸ்ஸுக்கு தான் போகிறேன் அப்படின்றாங்க. அப்படி போகிறதா இருந்தால் நீ ஃபோர் தேர்ட்டிக்கே, அதாவது நாலு நாலரைக்கே போவல்ல, இன்றைக்கி என்ன ஏழு மணி ஆயிடுச்சு இன்னும் போகாமல் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னா உங்களுக்கு நான் மெஸ் ஓப்பன் பண்ணதுல இருந்த கோவம் போயிருச்சா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வழக்கத்துக்கு மாறா இன்னைக்கு வேற மாதிரி இருக்கே, அதுதான் என்னாச்சுன்னு கேட்டேன். என் கோவம் அப்படியே தான் இருக்கும், என்ன என்னோட கோவம்லாம் தீராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, இன்னைக்கு நான் மெஸ் ஓப்பன் பண்ணலை, ஆனால் ரெண்டு நாள் ஆச்சுல ஓப்பன் பண்ணி, அதான் போயிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், என்ன இருக்குது என்ன இல்லைன்னு பார்த்து எல்லாம் வாங்கி வச்சாதான் நாளைக்காவது ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது செழியன் வராரு. செழியன் வரும்போது என்னம்மா மெஸ்ஸு கிளம்பிட்டீங்களா அப்படின்றாங்க. ஆமாடா அப்படின்னு. நான் வேணா ட்ராப் பண்ணவா அப்படின்னவும், நீ ஏன் நேற்றெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருந்து வந்திருப்ப, அவங்க ஏதாவது உன் மேலே கை வச்சாங்களாடா அப்படின்னு. இல்லைம்மான்ட்டு. ஆனால் ஏற்கனவே உன் உடம்புலலாம் காயம் இருந்துச்சுல்ல, அதுக்காக தான். சரி நீ ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கிளம்பும்போது கரெக்டாக அந்த கவுன்சிலர் வீட்டுக்கு வராரு. அவரை பார்த்த உடனே அங்கேயே நில்லுங்க, எதுக்கு உள்ளே வரீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. உங்கள் வீட்டை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்காரு. அதை பார்த்துட்டு நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு யார் இவர் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஆளு தான் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு காரணம், என் மேலே கேஸ் கொடுத்தது இவர் தான், அம்மாவை தப்பாக பேசினதும் இவர் தான் பாட்டி அப்படின்னு சொல்கிறாரு செழியன். இதை கேட்டு ஈஸ்வரிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனா, போயும் போயும் பொம்பளை தொழில் பண்ணுற இடத்துல வந்து குடிக்கிறது பிரச்சனை பண்ணுறதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்திருக்க, அதை கேட்க வந்த பையனை அடிச்சிருக்க, இப்படிதானா உங்கள் வீட்டில் யாரும் பொம்பளைங்களே கிடையாதா, அவனங்காட்டிக்கு ஒரு அடி ரெண்டு அடியோட விட்டான், நான் இருந்தால் உன்னை கொன்று போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தோ இங்கே தானே இருக்கேன், உங்கள் முன்னாடி தான் இருக்கேன், முடிஞ்சால் கொன்று போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசுகிறாரு. அத்தை நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. என்ன விஷயமா இங்கே வந்திருக்க அப்படின்றாங்க. நேற்று வரைக்கும் மரியாதையாக வாங்க போங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, காதில் கேட்க எவ்வளோ இனிமையாக இருந்துச்சு, இப்போ என்ன வா போன்னு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துட்டு உனக்கான மரியாதையெல்லாம் கொடுக்க முடியாது, அது நீயா கெடுத்துக்கிட்ட அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம கவுன்சிலர் இருந்துட்டு, இல்லை புருஷன் இல்லாமல் தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் கையில் பணம் இல்லாமல், அதனால தானே மெஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிக்கிட்டு, ஏற்கனவே ரெண்டு ரெஸ்டாரண்ட் வேறு உங்களுக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல, கைவிட்டு போயிருச்சான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்கும்போது பாக்கியாவுக்கு கோவம் வருது. உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும் ஒத்தாசை வேணும்னா சொல்லுங்கள், நான் இருக்கேன், வருவேன், எப்போ கூப்பிட்டாலும் வருவேன், நைட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவுக்கு கோவம் வந்துடுது. அவர் தப்பான மீனிங்கில் தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சு நம்ம செழியன் வந்து டேய் அப்படின்றாரு. செழியா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க மேடம் அப்படின்றாங்க. எப்போ வரட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை, அது அடுத்த வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம பாக்கியம் வந்து அவரை கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. என் மேலேயா கை வைக்கிற அப்படின்னு அப்படியே சீறிக்கிட்டு வராரு. போதும் நிறுத்து, என் வீட்டுக்கு வந்து எங்கிட்டயே அசிங்கமாக பேசுகிற, அதுவும் என் பையன் முன்னாடி, ஏற்கனவே வாங்கி கட்டிக்கிறது பத்தலையா அப்படின்னு. வா, அதாவது என்ன அடிச்சதுக்கு தானே உன் பையன் ஒரு நாள் ஃபுல்லாக லாக்கப்பில் இருந்துட்டு வந்தான் அப்படின்றாங்க. இதுக்கு மேலே உன்னால் எதுவும் பண்ண முடியாது, மினிஸ்டர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த ஆள் தான் என்னை கட்சியை விட்டே தூக்கிட்டானே, அவனவே எப்படி போட்டு தள்ளுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் நான், நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா அப்படின்றாங்க. என்ன பண்ணிடுவ நீ அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. நான் எதுனாலும் பண்ண முடியும் உன்னை, நான் நினச்சேனா நீ போக வர ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணிட்டு தானா நடந்த மாதிரி கூட என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, இப்போ வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ போகிறேன், ஆனால் திரும்பி வருவேன், வாங்கினதை திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலர் வெளியே போகிறாரு. பாரு, இந்த மாதிரி பகையெல்லாம் தேவையா, எதுக்கு பாக்கியா நீ வெளியே போகிற, வேண்டாம், அந்த மெஸ்னால உனக்கு நஷ்டமே ஆனால் கூட பரவாயில்ல, அதுக்கு என்ன பணம் வேணுமோ அதை நானே கூட கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு நீ வெளியே போகாத அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நாய்ங்களாலெல்லாம் நான் வெளியே போகாமையும் அப்படியே சு சுருண்டு வீட்லேயே இருக்கணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா போயிடுறாங்க. ஈஸ்வரி சொல்கிறத பாக்கியா கேட்டிருந்திருக்கலாம். ஏன்னா அங்கே கவுன்சிலர் வந்து ரொம்ப மோசமாக தான் நடந்துக்கிட்டு போனார். இவ பாருடா திரும்பவும் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு. இல்லை பாட்டி நான் போய் பார்க்குறேன், ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் நான் வந்து அதை சரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. இவ பண்ணுற தொழிலுக்கு இவ சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இவளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் போல இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி மறுபடியும் கத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கவுன்சிலர் வந்து பாக்யா கிட்ட பேசிட்டு போனதோடு இல்லாமல் சுதாகரோட ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு. அவர்கிட்ட வந்து உங்களோட எதிரி இப்போ என்னோட எதிரி ஆயிட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஏன் ஃப்ரெண்ட் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சத்தம் போடுறாரு. இந்த ஆளை பிடிச்சி வெளியே தள்ளுங்க அப்படின்னு சுதாகர் சொல்லும்போது அவர் இருந்துட்டு, இல்லைங்க உங்ககிட்ட நான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கேன், தனியாக பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசணும் அப்படின்னு பாக்யலட்சுமி அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்கிறாரு, அந்த பேரை. உடனே வந்து சுதாகருக்கு ஏதோ ஒரு விஷயம் புரியுது. அதுக்கப்புறம் சரி நீங்களாம் வெளியே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்ட்டு. அந்த பேரை கேட்ட உடனேயே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க நான் ஏதோ முக்கியமான விஷயம், அது உங்களுக்கு தேவையான விஷயத்த பேச வந்திருக்கேன்னு, அதனால் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்போ இருந்துட்டு நீங்கள் தானா அந்த பாக்கியலட்சுமி கிட்ட பிரச்சனை பண்ணது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. போயும் போயும் ஒரு சின்ன மெஸ் நடத்துகிறாங்க, அவங்கக்கிட்ட எதுக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணணும் அப்படின்றாங்க. நிஜமாவே அவங்க மேலே உங்களுக்கு அக்கறையா, அக்கறையினால தான் இப்படிலாம் பேசுகிறீங்களா அப்படின்ட்டு. ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்றாங்க. இல்லை அவங்களோட பழைய ரெண்டு ரெஸ்டாரண்ட் அவங்க கைவிட்டு போகிறதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு கேள்விப்பட்டனே அப்படின்ட்டு. யார் உங்ககிட்ட சொன்னது, இதை யாரோ உங்ககிட்ட தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. என்கிட்ட எல்லாருமே சரியாக தான் சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட நான் இன்னொரு சரியான விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கேன் அப்படின்றாங்க. என்னது அப்படின்னு, எனக்கு அந்த பாக்கியாவை பழி வாங்கணும், அங்கே அவள் மெஸ்ஸு நடத்தவே கூடாது, உங்களுக்குமே அவள் மெஸ்ஸு நடத்தக்கூடாதுன்னு உள்ளுக்குள்ளே இருக்குதுன்னு நல்லாவே தெரியும், நம்ம ரெண்டு பேரும் ஏன் கை கோர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து உள்ளுக்குள்ளே அவருக்கு சேர்த்துக்கணும்னு தோணுது. இந்த ஆளை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஏன் அது நினச்சா நீங்களே பண்ணலாமே, எதுக்கு எங்கிட்ட வந்து கேட்குறீங்க, என்னோட பகையை நானே தனியாகவே தீர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அவரு. அப்போது இந்த கவுன்சிலர் இருந்துட்டு, இல்லை நம்ம ரெண்டு பேரும் கை கோர்த்தோம்னா அவளை ஈஸியாக சாய்ச்சிடலாம் அப்படின்னு. ஆஃப்டர் ஆல் அவள் ஒரு லேடி, அவளை ச சாய்க்கிறதுக்கு நீ எனக்கு துணை பண்ண, அதாவது ஹெல்ப் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது உங்களால் எதுவும் பண்ண முடியல தானே, டைரெக்டாக மறைமுகமாக தானே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க வீட்டில் இருக்கிற ஆளுங்களுக்கு நீங்கள் தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்ல அப்படின்னு. என்ன பண்ணிட முடியும் என்ன, அவங்க பொண்ணு என் வீட்டில் வாழ்றா அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா அந்த பொம்பளை? எல்லாத்துக்கும் மேலே அந்த பொண்ணுமே ஒரு ஜேர்னலிஸ்டாமே அப்படின்றாங்க. எவ் என்ன எப்படி இவ்வளோ டீ டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் அதை தான் நானும் சொல்கிறேன், என்னால் உங்களுக்கு நிறைய விஷயம் யூஸ் ஆகும், நான் உங்களுக்கு நிறைய இடத்துல யூ ஹெல்ப்பாக இருப்பேன். அதே மாதிரி எனக்கு தேவை அவளை பழி வாங்கணும், நான் பண்ணனா என்ன நீங்கள் பண்ணுனா என்ன, அவள் நல்லா வாழவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன டீலிங் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றுமே கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா ஆயிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் அவகிட்ட போய் சொல்லணும் அப்படின்றாங்க. அது முடியாது, அது சொன்னால் தேவையில்லாமல் எனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னு, நீங்கள் அரசியல்வாதி எப்படி வேணா இருப்பீங்க, பட் எனக்கு வந்து சொசைட்டியில் கௌரவம் தேவைப்படுது, அதனால என்னோட ப்ரெஸ்டேஜுக்காக அவகிட்ட நான் இதை பற்றி சொல்ல முடியாது, பேச முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் அவளை பழி வாங்குற வேலையை பார்த்துக்கிறேன், மறைமுகமாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்ல ஐடியா, இது நல்ல டீலிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்காக பணம் எதுவும் அப்படின்றாரு. சார் நான் தானே உங்ககிட்ட வந்து பேசுகிறேன், பணம் தேவைப்பட்டால் என்கிட்ட நீங்கள் கேளுங்க, என்கிட்ட நிறையவே இருக்குது அப்படின்னு. உங்கள் பதவியை வச்சு எதுவும் பண்ண முடியலையா அப்படின்றாங்க. இவ்வளோ நேரம் பேசணும், நான் எதுக்காக அவளை பழி தீர்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்களா அப்படின்றாங்க. என்ன விஷயம்? அதான் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த பையனை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க, உங்கள் தலைவர்கிட்ட பேசி அவங்க வெளியே கொண்டு வந்துட்டாங்க, இதுதானே வெளியே கொண்டுட்டு கொண்டு வந்துட்டாங்கங்கிற கோவமா அப்படின்னு. என் பதவியே போயிருச்சு, கட்சியை விட்டு என்னை தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கட்சியை விட்டு தூக்கிட்டா அடுத்த கட்சிக்கு, அதாவது எதிர்கட்சிக்கு போக வேண்டியது தானே, இது எதுக்கு அப்படின்றாங்க. அவளால் தான் போச்சு, அவள் பண்ண அவள் கொடுத்த கம்ப்ளைண்ட்னால தான் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா டைரெக்டாக போய் மினிஸ்டர் கிட்ட பாக்கியா பேசிட்டாங்க, கட்சியை விட்டு தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ கட்டி காப்பாற்றின அந்த வேலை, அந்த கட்சிக்காக உழைச்சது எல்லாமே வீணாக போயிருச்சு. எதிர்கட்சியில் நான் சேர்றதோ அங்கே பதவி வாங்குறதோ எனக்கு பிரச்சனை இல்லை, அதை நான் அப்புறம் கூட பார்த்துப்பேன், எனக்கு தேவையான அளவுக்கு சொத்தும் நான் சேர்த்து வச்சுட்டேன். ஆனால் இப்போ எனக்கு தேவை அவளை பழி வாங்கணும், என்னை அவமானப்படுத்தின அவளை கண்டிப்பாக பெருசாக அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பெருசாலாம் ஒன்றும் அவமானப்படுத்த தேவையில்லை, அந்த மெஸ்ஸை அவளை அங்கேருந்து காலி பண்ண வச்சிங்கனாவே அதை விட பெரிய ஒரு வருத்தம் அவளுக்கு கொடுக்கவே முடியாது, ஒன்றுமே இல்லாத அவள் நடு வீதியில் நிற்கணும், அதுதான் வந்து அவளுக்கு பெரிய அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் உங்களை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸானவங்க வேணுங்கிறது, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலர் வந்து சுதாகர் கூட கை கோர்த்துட்டாரு. அதே நேரத்தில் பாக்கியா மெஸ்ஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ போயிட்டு, அதாவது கவுன்சிலர் போகிறாரு, போய் உள்ளே போகிறாரு. நுழையிறதுக்கு முன்னாடி நம்ம செல்வியும் ஆகாஷும் அங்கே வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வர அந்த சமயம் பார்த்து அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய ஒரு வாக்குவாதம் வந்துடுது. இங்கே எதுக்கு வந்த நீ, கிளம்பு அப்படின்னு ஆகாஷ் வந்து அவரை மிரட்டுறாரு. வேணாண்டா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. என்ன பார்த்துக்க போற நீ, இந்த கடையை இன்னும் எத்தனை நாள் நடத்துகிறேன்னு நானும் பார்க்குறேன், சீக்கிரமாகவே உன்னை இந்த இங்கேருந்து காலி பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பதவியே போயிருச்சு, எதுக்கு இந்த வெட்டி பந்தா, வீட்டில் தானே வந்து வாங்கி கட்டிட்டு போனேன் அப்படின்னு. என்னக்கா சொல்கிற, வீடு வரைக்கும் வந்தார் அந்த ஆள் அப்படின்றாங்க செல்வி. ஆமாம் செல்வி, வீட்டுக்கு வந்தார், நல்லா மூக்கொடைஞ்சு போனார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சிரிக்கிறாங்க. இன்னும் அதிகமாக சுர்ருன்னு ஏறுது அந்த கவுன்சிலருக்கு, ஏதாவது பண்ணி ஆகணுமே இப்போவே அவளை அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் பாக்கியாவுக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஆள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த மினிஸ்டர் சொன்னார். பட் இப்போ வந்து போய் சொன்னாலுமே அவர் கட்சியில் இல்லாததுனால பெருசாக அவருக்கு வேல்யூ இருக்காது. அவங்க சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது பாக்கியாவுக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். போலீஸ் கிட்ட போய் பேசினா கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கும். பாக்கியா வந்து இந்த விஷயத்தில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். கண்டிப்பாக சுதாகர் தான் இதுக்கு பின்னாடி இருக்காரு அப்படிங்கிற விஷயம் மட்டும் ஈஸ்வரிக்கோ செழியனுக்கோ இல்லை கோபிக்கோ தெரிஞ்சதுன்னா, ஏன் இனியாவுக்கே தெரிஞ்சதுன்னா கூட டோட்டலாகவே வந்து சுதாகரோட கதை க்ளோஸ் ஆகிடும். ஏன்னா இது ரொம்ப கேவலமான ஒரு விஷயத்தை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இனியா தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இனியா கண்டுபிடிச்சாங்கன்னா சுதாகரை சும்மா விடுவாங்களா? கண்டிப்பாக வந்து அவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான தண்டனையை கண்டிப்பாக வந்து இனியா தான் வாங்கி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.